Hi friends, welcome to channel. குழந்தைங்கள்லாம் லீவில் வீட்டில் இருக்கிறனால எங்கேயாவது போகணுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்கள் அப்படி போன இடம் தாங்க திருநெல்வேலியில்.
அக்கா வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு அப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து நெல்லையப்பர் கோயில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
திருநெல்வேலி போகிற சைடு எல்லாமே மலைகள், இந்த மாதிரி மரங்கள், காத்தாடி இதெல்லாமே நிறைய இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். குழந்தைங்க புதுசாக பார்க்குறனால அவங்களுக்கும் ஒரு entertainment டாக இருந்துச்சு. அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து திருநெல்வேலி வந்து சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா அடுத்த நாள் வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. திருநெல்வேலினாலே ஃபேமஸ் நெல்லையப்பர் கோயில், கூடவே இருட்டுக்கடை halwa. இன்றைக்கி வந்து கோயில் தரிசனத்துக்காக உள்ளே போயிட்டோம். உள்ளே வீடியோ எடுக்க முடியாதுங்கிறதுனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறமா என்னென்ன பார்த்தேன்னு காமிக்கிறேன்.
அழகாக வந்து கோலம் போட்டிருந்தாங்க நவதானியத்தை வச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. கோயில் கோபுரம் தெப்பக்குளத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக வியூ தெரிஞ்சிச்சு. குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருந்துச்சுங்க. பெருசு பெருசாக மீன் இருந்துச்சு. பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது நம்ம வந்து போன வாசலில் வெளியில் வராமல் வேறு வாசலில் வந்தனால அடிக்கிற சூட்டுக்கு கால் வைக்கவே முடியலைங்க. எல்லாருமே குதிச்சு குதிச்சு ஓடிட்டே தான் இருந்தோம் நிழலுக்காக.
செப்பலெல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து பக்கத்துலேயே போத்தீஸ் இருந்துச்சு. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்புனோம். ரொம்பவே அழகாக நம்ம அடிக்கிற வெயிலுக்கு கடைக்குள்ளே போனதுமே குளு குளுன்னு இருந்துச்சுங்க. சம்மர் ஹாலிடேஸ்ங்கிறதுனால ரொம்பவே கலெக்ஷன்ஸும் ஆஃபர்ஸும் இருந்துச்சு. நாங்களும் எங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறனால கொஞ்சம் சாரீ எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம்.
திருநெல்வேலினாலே ஃபேமஸ் வந்து இருட்டுக்கடை halwa, நெல்லையப்பர் கோயில். நெல்லையப்பர் கோயில் போயிட்டோம். நீ வந்து இருட்டுக்கடை halwa வந்து ஈவினிங் தான் வரும்னு சொன்னாங்க. அண்ணா வந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணாவும் வாங்கிட்டு வந்துட்டு நாங்களும் ரொம்பவே அழகாக சாப்பிட்டோம். இதுதாங்க ஒரிஜினல் இருட்டுக்கடை halwa. ட்ரெயின்லலாம் போகும்போது halwa வரும், அதுவும் சூடாக இருக்கும். அது வந்து ஒரிஜினல் கிடையாது. இது வந்து நைட் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். halwa பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெய் நிறைய சேர்த்து செய்கிறதுனால ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். நீங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.